வணக்கம். நெருப்பு தமிழர். கனடா வருவதற்கு ஒரே ஒரு வழிதான். இந்த வழியை விட்டால் வேறு எந்த ஒரு வழியுமே கிடையாது. அது யாராக இருந்தாலும் சரி. சட்டம் ஒன்று தான். இந்த சட்டத்தினுடைய அடிப்படையில் தான் எதையுமே முயற்சிக்க முடியும். ஒரே ஒரு வழி தான். உங்களுக்கு தெரிந்தவர்கள், அதாவது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க, உங்கள் உங்கள் ஊருக்கு பக்கத்து இருக்கிறவங்க, இல்லை உங்களுக்கு தெரிந்த உறவினர்கள், அவர்களிடம் கேளுங்க. இப்போ நீங்கள் என்ன துறைகளில் இருக்கிறீங்களோ, இது இந்த துறைகள் ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேளுங்க. அவர்கள் வந்து இருந்தால் இந்த துறையில் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. கனடாவில் இருக்கக்கூடியவர்கள் யாருமே நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் யாருமே ஏமாற்ற மாட்டாங்க. இப்போ எப்படின்னா, இப்போ இங்கே இருக்க இருப்பவர்களுக்கு உடனடியாக உங்களுக்கு சொல்லிடுவாங்க, இல்லை வாய்ப்புகள் இல்லை, மிக குறைவு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதே போல் நீங்கள் வந்து விண்ணப்பிப்பதற்கு முன்பு இப்போ கனடாவில் இருக்கக்கூடியவர்களிடம் கூறி, அங்கே இருக்கக்கூடிய இப்போ கனடாவில் இருக்கக்கூடிய கன்சல்ட் கன்சல்டன்ஸில் க கன்சல்டன்ட்டில் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிங்க. அவர்கள் தான் அவங்களுக்காக வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்காக உங்களை எடுக்க முடியும். தமிழகத்திலேயோ இல்லை கேரளாவிலேயோ கர்நாடகாவிலேயோ வட இந்தியாவிலேயோ உங்களை வேலைக்கு எடுப்பதற்கான அதிகாரம் யாருக்குமே இல்லை. தயவு செய்து இதை வந்து உணருங்க. இதுதான் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி. மீண்டும் சொல்கிறேன், கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு நபர்களை தொடர்பு கொள்ளுங்க. இப்போ பொதுவாக என்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா, இப்போ என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னா நான் ஒரே வார்த்தையில் சொல்லிடுவேன். என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, ஒரு ஷெஃபாக இருக்கிறவங்களோ இல்லை ஒரு குக்காக இருக்கிறவங்களோ குறைந்தது ஐஎல்டிஎஸில் ஒரு அதாவது ஐந்து பேண்டுக்கு மேலே எடுத்துருக்கணும். அதாவது அஞ்சு பேண்டுலேருந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் ஸ்பீக்கிங் அண்ட் லிசனிங்கில் லிசனிங்கில் வந்து ரெண்டுலையும் ஃபைவ் ஃபைவ் பேண்ட் இருக்கணும். குறைந்தது ஃபைவ் பேண்ட் இருக்கணும் ஸ்பீக்கிங் லிசனிங்கில். மற்றதில் ஃபோர் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் அப்படி இருந்தால் கூட பரவாயில்ல. இப்போ உங்களுக்கு வந்து எல்லாம் சேர்க்கும் பொழுது குறைந்தது ஐந்து ஃபைவ் பேண்ட் இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இருந்தாலும் சரியாக இருக்கும். இது வந்து ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும். இப்போ ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு இப்போ குறைந்தது இப்போ எனக்கு தெரிந்த ஒரு கன்சல்டன்சி வந்து பதினாலாயிரத்தி எழுநூறு டாலர் கேட்குறாங்க. இது வந்து உங்களுக்கு இப்போ அதாவது நீங்கள் ஐஎல்டிஎஸ் எழுதி வரும் பொழுது உங்களுக்கு ஐஎல்டிஎஸ் எழுதி எழுதுனா மட்டும்தான் உங்கள் உள்ளே வர முடியும். இதை நீங்கள் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். பொதுவாக இப்போ நான் சொல்வது ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, குக்காக இருக்கிறவங்களுக்கு, ஷெஃபாக இருக்கிறவங்களுக்கு. இப்போ இந்த துறைகள் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் வந்து என்னுடைய யூடியூப்லேயோ இல்லை என்னுடைய முகநூல் தளங்களில் நீங்கள் ட்விட்டர்லேயோ நீங்கள் வந்து கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். பொதுவாக ஐஎல்டிஎஸில் நீங்கள் இந்த ஸ்கோர் எடுத்தால் மட்டும்தான் வர முடியும். இல்லைன்னா இதற்கான வாய்ப்புகளே இல்லை. யாரும் ஐஎல்டிஎஸ் இல்லாமல் இங்கே உள்ளே யாரும் வர முடியாது.
நான் சொல்லக்கூடியது இந்த குக்ஸ் இல்லைன்னா ஷெஃப், கேட்ரிங் படிச்சிருக்கணும், டிப்ளமோ படிச்சிருந்தா கூட, டிப்ளமோ இல்லைன்னா கிராஃப்ட் கோர்ஸ் படிச்சிருந்தா கூட வாய்ப்புகள் இருக்குது. இவர்களுக்கான வாய்ப்புகள் உண்டு. பதினாலாயிரத்தி எழுநூறு டாலர் கன்சல்டன்சி கேட்குறாங்க. நம்ம நேரடியாக வந்து அந்த கன்சல்டன்சிக்கு வந்து நான் ரெக நான் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன். நீங்களே அவங்கக்கிட்ட நேரடியாக பேசிக்கோங்க. இதுதான் நம்மளால் செய்ய முடியும். மற்றபடி மற்ற துறையில் இரு இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து நம்மளால் எந்த உதவியும் செய்ய முடியாது. அதே போல் ஒரு செவன் பேண்டுக்கு மேலே, செவன் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் பேண்டுக்கு மேலே, அதாவது வந்து இப்போ யாரெல்லாம் வந்து ஒரு மாஸ்டர்ஸ் வச்சுருக்கிறவங்க, இப்போ யாரெல்லாம் வந்து ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே ஸ்கோர் பண்ணுறாங்களோ அப்படி ஸ்கோர் எடுத்தவங்க நீங்கள் வந்து என்னை தொடர்பு கொள்ளுங்க. நான் வந்து இங்கே கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல கன்சல்டன்ட் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் அந்த கன்சல்டன்ட்டில் பேசுங்க. அவங்க அவர்களிடம் வந்து உங்களுடைய உங்களுடைய ஐஎல்ஸ் ஸ்கோர் எல்லாம் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுங்கள். அதற்கப்புறம் அவங்க வந்து சொல்லுவாங்க இது பண்ண முடியும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அவர்கள் வந்து பண்ண முடியும் அப்படி என்று கூறினால் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட குறைந்தது நாலாயிரத்தி ஐநூறு டாலர்லேருந்து ஆறாயிரம் டாலர் வரைக்கும் சார்ஜ் பண்ணக்கூடிய கன்சல்டன்ட் லாயர்ஸ் இருக்கிறாங்க. நீங்கள் அவர்களிடம் நேரடியாக நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். நீங்கள் யாருக்கிட்டையும் வந்து இடைத்தரகர்கள் கிடையாது. இது நேரடியாக நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நீங்கள் வந்து அவங்களிடம் நீ வந்து நீங்கள் தான் பேசிக்க போகிறீங்க. உங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டி தானா. இது இல்லாமல் யாருமே எதுவுமே இங்கே செய்ய முடியாது. இப்போ பொதுவாக இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன துறைகளில், இந்த மெக்கானிக்கல் முடிச்சிருக்கேன், இல்லை பாலிடெக்னிக் படிச்சிருக்கிறேன், இல்லை எலக்ட்ரீஷியனாக இருக்கிறேன், இல்லை கார்பெண்டராக இருக்கேன், இந்த மாதிரி இப்போ இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன துறைகளில் ஒரு ஒன் இயர் டிப்ளமோ படித்தவங்க, இல்லை நான் அதாவது ஒரு ஒன் இயர் டிப்ளமோ முடிச்சுட்டு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க, இப்போ இது போன்ற நபர்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் என்பது அதாவது மிகவும் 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 குறைவான ஒரு ஒன்றாகத்தான் இருக்குது. இப்போ இங்கே தேடி பார்த்த வரைக்கும் வாய்ப்புகள் கிடைக்கல. அதே போல் பொதுவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு வாய்ப்புகள் என்பது முற்றிலும் வந்து இல்லாமல் தான் இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு ஒரு சமையல் கொலை வல்லுநராக, ஒரு குக்காவோ இல்லை ஒரு ஷெஃபாவோ பணிபுரிந்து கொண்டிருக்கின்றதுனால என்னுடைய துறைகளில் வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அந்த வாய்ப்புகளும் ஐஇஎல்டிஎஸ் இருக்கணும். அதற்கப்புறம் அந்த தொகைகள் அந்த கன்சல்டன்சிக்கு நீங்கள் பே பண்ண பே பண்ணக்கூடிய உங்களுக்கான தகுதிகள் இருக்கணும். அதுவும் வந்து நீங்கள் வந்து ஒரு மூணு டியூவாக தான் நீங்கள் கட்டுவீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட்டுவீங்க. ஒவ்வொரு ப்ராசஸ் முடியும் பொழுது தான் அவங்க கட்ட சொல்லுவாங்க. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய உண்மையான நிலவரம். தயவு செய்து இந்தியாவிலேயோ தமிழகத்திலேயோ இல்லை மற்ற வட மாநிலங்களையோ இருக்கக்கூடிய எந்த விதமாக எந்த ஒரு கன்சல்டன்சிஸ்க்கும் எந்த விதமான ஒரு அதிகார ஒரு அதிகாரமும் கிடையாது. அங்கிருந்து உங்களை ஒரு நபரை கூட இது வரைக்கும் எந்த ஒரு கன்சல்டன்சியும் அங்கிருந்து தமிழகத்திலிருந்து அனுப்பிச்சதே கிடையாது. ஒருவேளை அவர்கள் வந்து இங்கே இப்போ அதாவது கனடாவில் இருக்கக்கூடிய கன்சல்டன்சிஸ் கூட ஒரு ஒரு டைப் வச்சு இங்கே இருக்கக்கூடிய ஒரு லாயரை வந்து அவங்க பிடிச்சி வச்சிருந்து அந்த லாயர்கிட்ட இவங்க வந்து ஏற்கனவே உங்கள் பேப்பர் ஒர்க்ஸ்லாம் ப்ராசஸ் பண்ணி அதற்கப்புறம் அப்படி தான் உங்களை அனுப்பி அனுப்பியிருக்க முடியும். இப்போ அதாவது நான் சொல்லக்கூடிய மிகப்பெரிய கன்சல்டன்சிஸ், அதாவது கோயம்புத்தூரில் ஒரு பெரிய கன்சல்டன்சிஸ்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து பெங்களூரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கன்சல்டன்சிஸ், அதற்கப்புறம் சென்னையில் இருக்கக்கூடிய கன்சல்டன்சிஸ், அதற்கப்புறம் வந்து வட இந்தியாவில் இருக்கக்கூடிய கன்சல்டன்சிஸ், இவற்றை எல்லாமே எடுத்துக்கோங்க. இவற்றை எல்லாமே எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நாங்கள்லாம் மிகப்பெரிய கன்சல்டன்சின்னு சொல்லக்கூடிய தமிழகத்தில் இல்லை இந்தியாவில் இருக்க சொல்லக்கூடிய கன்சல்டன்சிஸ் யாருக்குமே உங்களை கனடாவிற்கு அனுப்பக்கூடிய தகுதியும் கிடையாது, தகுதியே கிடையாது. அதற்கான லைசன்ஸும் யார்ட்டையும் கிடையாது. அதற்கான வாய்ப்புகள் ஒரு சதவீதம் கூட கிடையாது. எல்லாமே zero point zero point zero point percentage தான். யாருக்குமே எந்த விதமான தகுதியும் கிடையாது. இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய கன்சல்டன்சிஸ், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கன்சல்டன்சிஸ் யார் வந்து அதாவது ஐஆர்சிடிசி மெம்பர்ஷிப் வச்சுருக்கிறாங்க? யாருமே கிடையாது. இல்லை யார் வந்து இங்கே இருக்கக்கூடிய கனடாவில் இருக்கக்கூடிய இங்கே கன்சல்டன்ட் எக்ஸாம் யார் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க, யார் வந்து ஒவ்வொரு வருஷமும் ரெனியூவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இது எதுவுமே சாத்தியம் இல்லை. யாராவது வச்சுருக்காங்களா? இல்லை. இப்போ நானே வந்து தமிழகத்தில் வந்து ஒரு கன்சல்டன்ட் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நான் ஒரு தமிழகத்தில் ஒரு கன்சல்டன்ட்னு சொன்னால், இப்போ நான் வந்து கனடாவில் வந்து ஒரு கன்சல்டன்ட் எக்ஸாம் பாஸ் பண்ணி லைசன்ஸ் வச்சுருக்கேனா, இல்லை ரெனியூவல் பண்ணி வச்சுருக்கேனா? எதுவுமே இல்லை. இதெல்லாம் பார்க்கும்பொழுது தான் நீங்கள் நம்ம வந்து இப்படி தான் நம்ம ஏமாந்துட்டு இருக்கிறோம். அதனால ஒரே வழி தான், ஒரே வழி, உங்களுடைய சொந்த பந்தங்கள் இல்லை உங்களுடைய உங்களுடைய அக்கம் பக்கத்தினர் இவர்கள்லாம் இருந்தால் அவர்களிடம் கேளுங்க, நீங்கள் கனடாவில் எனக்கு ஏதாவது ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேளுங்க. அவர்கள் வந்து இருக்குது, இங்கே ஒரு கன்சல்டன்ட் இருக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால், அவர்களுடைய வீடு, அவங்க எங்கே இருக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க எல்லாமே தெரிந்தால், ஒருவேளை பணத்தை கொடுத்தா திருப்பி வாங்கிக்கலாம். இது போன்ற ஒரே ஒரு வழிமுறைகளை மட்டும்தான் நீங்கள் செய்ய முடியும். இது வரைக்கும் கனடாவிற்கு வந்து கொண்டிருப்பவர்களுடைய நிலைகள்லாம் பார்க்கும் பொழுது, இப்போ நான் எப்படி வந்தேன், என்னுடைய அண்ணன் இங்கே ஒருத்தர் இருந்தார், முத்துக்குமாரன், அறந்தாங்கி முத்துக்குமாரன் இருந்தாங்க. இப்போ என்னுடைய சக ஊழியர்களாக என்னுடைய கப்பலில் பணிபுரிந்து பணிபுரிந்தவங்க அவர்கள் தான் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. இப்போ அதே போல் இப்போ நான் யாராவது எடுக்கணும் அப்படின்னா, இப்போ என்னுடைய நண்பருக்கு நான் யாருக்காவது உதவி செய்யணும் அப்படின்னா, என்னுடைய உணவகங்களையோ இல்லை வேறு வேறு ஒரு உணவகங்களில் நான் வந்து இங்கேருந்து பரிந்துரை செய்து அதன் பிறகு தான் இன்னொரு நபர் நம்ம வேலைக்கு எடுக்க முடியும். இப்போ இதுதான் இங்கே இருக்கக்கூடிய இங்கே தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இது இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இந்த இது போல தான் இங்கே வந்து இயங்கிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அதாவது நான் உள்ளே வந்துட்டேன் அப்படின்னா என்னை என்னை வைத்து நான் வந்து இன்னொரு நபரை எடுக்கிறது. இப்போ பொதுவாக இப்படி தான். இப்போ நான் வந்து எங்கே பணிபுரியணும்னா அங்கே பணிபுரியும் பொழுது என்னுடைய நிறுவனங்கள், என்னுடைய முதலாளிகளிடம் நம்ம வந்து கேட்குறோம், உங்களுக்கு எதுவும் ஒரு ஆள் வேணுமா, என்னுடைய நண்பரை கொடுக்குறேன். அப்போ அவங்க தேவை ஆமாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து ஒரு நபரை எடுக்கலாம். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய சட்டத்திட்டம் என்பதை நம்ம அனைவருமே உணரணும். ஒரு நபர் கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு நபரினுடைய உதவி இல்லாமல் நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் வரவே முடியாது. ஒரு கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு நபரினுடைய உதவியோடு இருக்கக்கூடிய ஒரு கன்சல்டன்ட், உதவியோடு இருக்கக்கூடிய ஒரு லாயர், இவர்கள் மூலமாக மட்டும்தான் நீங்கள் வர முடியும். இப்போ நீங்கள் எனக்கு இமெயில் ஐடி கொடுங்க, நாங்கள் நேரடியாக பேசிக்கிறோம். நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் அது அதற்கெல்லாம் வந்து அவர்கள் வந்து கன்சல்டன்ட்லாம் பண்ணவே மாட்டாங்க ஊரில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. ஏன்னா இப்போ இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பேசும் பொழுது, இப்போ ஒரு ஒரு நபர் இங்கே நம்பிக்கை வாய்ந்ததாக ஒரு நபர் இருக்கிறாரு. அப்போது வந்து அவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எங்களுக்கு கட்டுங்க அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய நபர் கட்டுவார். நீங்கள் யார் என்னன்னே தெரியாது. உங்களை கைட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து திருப்பி நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டாமல் போயிட்டீங்க அப்படின்னா இதையெல்லாம் இங்கெல்லாம் யாருமே வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஒரு லாயர்கிட்ட நம்ம பேசுகிறதுக்கே இங்கே காசு கொடுக்கணும். பதினஞ்சு நிமிஷம் பேசுகிறதுக்கே நம்ம காசு கட்ட வேண்டிய ஒரு சூழல்லாம் இருக்குது. ஆகவே தயவு செய்து நீங்கள் வந்து இப்போ தமிழ்நாட்டிலேயோ கேரளாவிலேயோ கர்நாடகாவிலேயோ போய் எங்கேயோ போய் ஒரு ஏஜென்சியில் பணத்தை கட்டிட்டு கனடாவுக்கு வருவோம் அப்படின்னா அது வந்து ஒரு காணல் நீராக போயிடும். தயவு செய்து புரிந்து செயல்படுங்க. ஒரே வழி, நீங்கள் கனடாவுக்கு வருவதற்கான ஒரே வழி, கனடாவில் உங்களுடைய ஒரு உறவினர்களோ இல்லை உங்களுடைய நண்பர்களோ அவர்களை வைத்து மட்டும்தான் கனடாவிற்கு உள்ளேயே வர முடியும். இது இல்லாமல் யாரும் சாத்தியம் இல்லை. அதே போல் கனடா லைசன்ஸ், ஐஆர்சிடிசி மெம்பர்ஷிப் ஊரில் வந்து தமிழ்நாட்டில் எந்த விதமான ஒரு ஏஜென்சியும் கிடையாது. அவங்களுக்கு ஐஆர்சிடிசினா அவங்க என்ன மீனிங்னு கேளுங்க, தெரியாது. இதுதான் இருக்கக்கூடிய ஒரு உண்மையான ஒரு நிகழ்வு. இப்போ எப்படி அவங்களாம் இயங்குறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு நபர்களையும் வைத்து ஏமாற்றி பிழைத்து கொண்டு இதுக்கு இது வரைக்கும் கிட்டத்தட்ட நான் உங்களை வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முறைகளும் உங்களை ஏமாற்றி கொண்டு தான் அவங்க தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இப்போ இதுதான் அவர்கள் வந்து தொன்று தொட்டு செய்யக்கூடிய ஒரு சேவை. இப்போ இன்றைக்கு வந்து உங்களுடைய அரசியல் கட்சிகள் எப்படி எவ்வாறு உங்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார்களோ அதே போல தான் இன்று இங்கே தமிழகத்தில் இருக்கக்கூடிய கன்சல்டன்சிஸ் இதைத்தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக உங்களை எல்லாரையுமே ஒட்டுமொத்தமாக நூற்றுக்கு நூறு சதவீதம் ஏமாற்றி தான் பிழைப்பு பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. ஆசியா கண்டங்களை பொறுத்த வரைக்கும் ஆசியா கண்டங்களுக்கு Qatar, Kuwait, Singapore, Malaysia, Muscat இது போன்ற நாடுகளுக்கு வந்து வேலைக்கு அனுப்புகிறாங்க. இது வந்து சாத்தியமாகும். ஆனால் அதே போல் ஐரோப்பா கண்டங்களிலோ இல்லை வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கோ இல்லை அமெரிக்கா நாடுகளுக்கோ ஆஸ்திரேலியா நாடுகளுக்கோ கனடாவிற்கோ ஊரிலிருந்து அனுப்புவதற்கு எந்த ஒரு ஏஜென்ட்டுக்கும் அதிகாரம் என்பது கிடையாது. இப்போ இதில் நூற்றுக்கு நூறு சதவீதம் ஐஆர்சிடிசி மெம்பர்ஷிப் யாருமே கிடையாது. இல்லை கனடாவினுடைய கன்சல்டன்ட் கோர்ஸ் முடித்து நான் வந்து பாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா யாருமே கிடையாது ஊரில். இதுதான் உண்மை. அதனால தான் இப்போ ஊரில் வந்து உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பிஆர் அப்ளை பண்ணுறோம், ஒரு லட்ச ரூபாய்க்கு பிஆர் அப்ளை பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. குறைந்தது ஒரு பிஆர் வந்து நீங்கள் ஃபைல் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐந்து லட்சத்துலேருந்து ஏழு லட்ச ரூபாய் வரைக்கும் தாராளமாக செலவாகும். இதுதான் உண்மை. குறைந்தது நான்கு லட்சமாவது உங்களுக்கு செலவாகும். இது இல்லாமல் நீங்கள் பிஆர் ஃபைல் பண்ணவே முடியாது. இதுதான் நூற்றுக்கு நூறு சதவீதமான ஒரு உண்மை. உங்களுக்கு லேண்டிங் ஃபீஸ் கட்டணும், அதற்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அங்கேருந்து வரும்பொழுது நீங்கள் சோமனி கொண்டு வரணும். இதெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு வழிமுறைகள் இருக்குது. அப்போ ஒவ்வொரு இதையும் நம்ம பார்க்கும்பொழுது ஒவ்வொரு அடிகளும் எடுத்து வைக்கும்போது தான் நமக்கு வந்து ஒன்று ஒன்றா தெரியும், இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, இவ்வளவு சிக்கல் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஆகவே இப்போ பிஆர் ஃபைல் பண்ணக்கூடியவங்க கூட இப்போ நான் ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ் பேண்ட் வச்சுருக்கேன் அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக என்னை தொடர்பு கொள்ளுங்க. எனக்கு தெரிஞ்ச கன்சல்டன்ட், எனக்கு தெரிஞ்ச நல்ல லாயர்ஸ், நான் வந்து அவங்கள அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் அவங்கக்கிட்ட இமெயில் கம்யூனிகேஷன் பண்ணுங்கள். அதற்கப்புறம் உங்களுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க. அதற்கப்புறம் நீங்கள் தொடருங்க. இதுதான் இருக்கக்கூடிய உண்மையான ஒரு நிகழ்வு. ஆகவே மற்ற விளம்பரங்களை நம்பி தயவு செய்து யாரும் ஏமாறாதீங்க. அதற்கப்புறம் ஏதாவது வெப்சைட்டில் சொல்லக்கூடிய விளம்பரங்களை நம்பி யாரும் ஏமாறாதீங்க. இவைகள் அனைத்தும் போலித்தனமானவை என்ப என்பதை நீங்கள் அனைவருமே உணரணும். அதே போல் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் கனடாவில் கனடாவிற்கு நாங்கள் வந்து வேலை வாங்கி வேலை வாங்கி தருகின்றோம், கனடாவிற்கு கனடாவிற்கு உங்களுக்கு வேலை கொடுக்கின்றோம் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற ஏஜெண்டுகள் அனைவரும் நூற்றுக்கு நூறு சதவீதம் நூறு சதவீதம் ஏமா உங்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை உணரணும். அதே போல பிஆர் எடுத்து த தந்து கொண்டிருக்கின்றோம் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற ஏஜென்சி ஏஜென்சிஸ் அனைவருமே உங்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் நீங்கள் உணரணும். நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு வழி என்ன? ஒரே ஒரு வழி, கனடாவில் இருக்கக்கூடியவர்களை தொடர்பு கொண்டு கனடாவில் இருக்கக்கூடிய கன்சல்டன்ட் இல்லை கனடாவில் இருக்கக்கூடிய லாயர்ஸ் இவங்களை மட்டும்தான் நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து உங்களுடைய உங்களுடைய பேப்பர் ஒர்க்ஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா தயவு செய்து இந்த பக்கமே திரும்பியே பார்க்காதீங்க. நாம் ஒவ்வொரு முறையும் ஏமாற்றம் அடைந்து அதற்கப்புறம் நாம் வந்து ஒவ்வொரு முறையும் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவுகளை சந்திப்பதற்கு நாம் முயற்சிக்காம முய அதாவது நமக்கு அந்த அந்த விதமான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா நம்ம முயற்சிக்காமல் இருப்பதே மிகச்சிறந்தது. ஏன்னா மன மன மனதினுடைய வலியோடு வேதனையோடு நாம் வந்து ஒவ்வொரு நாட்களும் நம்ம இதில் ஏமா இவர்களிடம் பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டோம், நாம் வந்து இதில் ஏமாந்துட்டோம் என்று நாம் வேதனைப்படுவதை விட நம்ம பேசாமல் நிம்மதியாக வாழ்ந்துட்டு போகிறது தான் நல்லது. சம்பாதிக்கலைனாலும் பரவாயில்ல, பெ மிகப்பெரிய லட்சங்கள் சேர்க்கலைனாலும் பரவாயில்ல, நிம்மதியாக இருந்தோமா இல்லை கடன் இல்லாமல் வாழ்ந்தோமா அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். ஆகவே நான் மீண்டும் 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 சொல்கிறேன், தமிழகத்தில் எந்த ஒரு ஏஜெண்ட்டுக்கும் இந்தியாவில் எந்த ஒரு ஏஜெண்ட்டுக்கும் கனடாவிற்கு நேரடியாக அனுப்பக்கூடிய அளவிற்கு தகுதிகள் கிடையாது. அங்கே யாருக்கிட்டையும் லைசன்ஸ் கிடையாது, யாரும் ஐஆர்சிடிசி மெம்பர்ஷிப் கிடையாது. அதே போல் இங்கே யாரும் கன்சல்டன்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண லைசன்ஸ் ஹோல்டர்ஸ் யாருமே கிடையாது. இந்தியா தமிழகம் எவருக்கும் எந்த விதமான அதிகாரமும் இல்லை. நூற்றுக்கு நூறு சதவீதமான ஒரு உண்மை. கனடாவில் இருக்கக்கூடியவர்களை மட்டும்தான் நீங்கள் வந்து கவனத்தில் பார்க்கணும். கனடாவில் இருக்கக்கூடியவர்களை வைத்துக்கொண்டு கனடாவில் இருக்கக்கூடிய ஐஆர்சிடிசி மெம்பர்ஷிப், அதே போல் அதாவது இமிக்ரேஷன் ஆத்தோரைஸ்டு கன்சல்டன்ட் இவங்களை மட்டும்தான் நீங்கள் தொடர்பு கொண்டு செய்ய வேண்டும். இதுதான் இருக்கக்கூடிய ஒரு உண்மையான ஒரு நிலவரம். அதே போல் இங்கே கனடாவில் இருக்கக்கூடிய லாயர்ஸோ இல்லை கன்சல்டண்ட்டோ அவர்களுடைய மெம்பர்ஷிப் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை உங்களுக்கு வந்து அவங்க வந்து அவங்களுடைய லெட்டர் பேடில் எழுதி அதற்கப்புறம் அந்த இதில் வந்து உங்களுடைய அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவாங்க. நீங்கள் எவ்வளவு பணம் கொடுக்குறீங்க, உங்ககிட்ட இருந்து ஒட்டுமொத்த ப்ராசஸ் எவ்வளவு எவ்வளவு நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வாங்குவோம் என்பது எல்லாமே தெளிவாக குறிப்பிட்டு தான் உங்கள்கிட்ட பணமே வாங்குவாங்க. சும்மா வந்து வாங்க உங்கள்கிட்ட ஐம்பதாயிரத்தை கொடுத்துருங்க, ஒரு லட்சம் கொடுத்துருங்க அப்படின்றத யாரும் வாங்க மாட்டாங்க. ஆகவே ஒரே வழி, இந்த ஒரே வழி மட்டும்தான். இந்த வழி இல்லை அப்படின்னா தயவு செய்து நீங்கள் எந்த வழியும் உருவாக்க வேண்டாம் என்பதையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
பொதுவாக நம்மளுடைய முகநூல் தளங்கள்லையும் சரி, நெருப்பு தமிழன் பிரேம் என்கின்ற முகநூல் தளங்கள்லையும் சரி, இதே போல் நம்மளினுடைய வலையொலி தளமான Neruppu Thamizhan May பதினெட்டு யூடியூப் சேனல்லையும் நம்ம தொடர்ந்து இந்த செய்திகளை நம்ம வந்து தொடர்ந்து பதிவிட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். தயவு செய்து இளைய தலைமுறைகள் நீங்கள் உணர்ந்து தயவு செய்து செயல்பட வேண்டும். நீங்கள் ஆசியா கண்டங்கள் போல தயவு செய்து இது இவற்றிற்கு ஏமாறக்கூடாது, எவரும் ஏமாற வேண்டாம். பொதுவாக ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேருக்கு மேற்பட்டோர் ஏமாந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு நாளைக்கு சராசரியாக ஐம்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்மளுடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய எட்டு கோடி தமிழர்கள் தொடர்ந்து இன்றைய இருக்கக்கூடிய ஏஜென்சி நிறுவனங்களுக்கு நம்ம பணமாக செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். இதில் ஐ ஐயாயிரம் ரூபாய் முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் தொடர்ந்து கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது இந்த இளைய தலைமுறைகளால். இன்றைய இருக்கக்கூடிய எமது இளைய தலைமுறைகள் தான், படித்த இளைஞர்கள் தான் இதில் அதிகமாக ஏமாந்து கொண்டிருக்கின்றனர். இதில் முதலிடம் வகிப்பது இன்ஜினியரிங் படித்த இளைய இளைய தலைமுறைகள் தான். அதே போல் மாஸ்டர்ஸ் படித்த இளைய தலைமுறைகளும் அதிகமாக ஏமாற்று அதிகமாக ஏமாந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது உண்மை. ஆகவே தயவு செய்து நீங்கள் வந்து என்னுடைய முகநூல் தளங்களையோ இல்லை நீங்கள் என்னுடைய வலையொலி தளங்களையோ நிச்சயமாக நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் வந்து என்னுடைய எழுத்து மூலமாக நீங்கள் தெரிவிக்கலாம். அதற்காக நான் வந்து பதில் வழங்குவேன். இதுதான் இருக்கக்கூடிய உண்மை. இங்கு இருக்கக்கூடிய உண்மைகளை மட்டுமே நம்ம உறக்கச் சொல்வோம். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன். எவரையும் நம்ப வேண்டாம், எவரையும் நம் நம்பி நாம் தெருவில் நிற்க வேண்டாம். எவரையுமே நாம் எந்த காலத்திலும் நம்பக்கூடாது, தயவு செய்து நம்பக்கூடாது. உண்மையான நிகழ்வு இதுதான். இந்த உண்மையான நிகழ்வுகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். செய்திகளை அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன்.